ரத்தாகும் ஐநூறு ரூபாய் நோட்டு! ஏ டி எம்.களுக்கு பறந்த உத்தரவால் பரவும் தகவல். ஆர் பி ஐ தந்த முக்கியமான விளக்கம் மத்திய அரசு ஐநூறு ரூபாய் நோட்டை செல்லாது என அறிவிக்க திட்டமிட்டுள்ளதாகவும், தற்போது புழக்கத்தில் உள்ள ஐநூறு ரூபாய் நோட்டை விரைவில் மத்திய அரசு திரும்ப பெற உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகின. டிஜிட்டல் முறையில் பண பரிமாற்றத்தை ஊக்குவிக்கும் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் பரவி வருகிறது. இதனால் பலரும் ஷாக் ஆகியுள்ள நிலையில் ரிசர்வ் வங்கி முக்கியமான விளக்கம் அளித்துள்ளது. நம் நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறு நவம்பர் எட்டாம் தேதி பிரதமர் மோடி திடீரென்று டிவியில் தோன்றி நாட்டு மக்களிடம் உரையாடினார். நடைமுறையில் இருந்த ஆயிரம் மற்றும் ஐநூறு ரூபாய் நோட்டுகளை பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தார். அதன் பிறகு புதிதாக ஐநூறு ரூபாய் கொண்டு வரப்பட்டது. ஆயிரம் ரூபாய் நோட்டுக்கு பதில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு அச்சடிக்கப்பட்டது. இப்போது இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு மக்கள் மத்தியில் புழக்கத்தில் இல்லை. இதற்கிடையே தான் தற்போது ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மத்திய அரசு விரைவில் ஐநூறு ரூபாய் நோட்டை ரத்து செய்ய உள்ளது. நாட்டில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. இது தொடர்பாக ஏற்கனவே வங்கிகளில் ஏ டி எம்.களில் மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த தகவல்களுக்கு முக்கிய காரணம் என்னவென்றால் ரிசர்வ் வங்கி பிறப்பித்த ஒரு உத்தரவு தான். அதாவது மக்களிடம் நூறு மற்றும் இருநூறு ரூபாய் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டும். இதனால் ஏ டி எம்.களில் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய் நோட்டுகள் இருப்பை கூட்ட வேண்டும் என்று அறிவுரை வழங்கப்பட்டது. இதையடுத்து தான் மத்திய அரசு ஐநூறு ரூபாய் நோட்டை தடை செய்ய உள்ளதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவ தொடங்கியது. இந்நிலையில்தான் ரிசர்வ் வங்கி முக்கியமான விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது தொடர்பாக ஐநூறு ரூபாய் நோட்டிற்கான டெண்டர் இன்னும் சட்டப்பூர்வமானதாக இருக்கிறது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனையை ஊக்குவிக்கவும், குறைந்த மதிப்பு கொண்ட ரூபாய் நோட்டுகளின் புழக்கத்தை அதிகரிக்கவும் ஐநூறு ரூபாய் நோட்டுகள் திரும்ப பெறுவது குறித்து எந்த அதிகாரப்பூர்வமும் அறிவிப்பும் வெளியாகவில்லை. தொடர்ந்து ஐநூறு ரூபாய் நோட்டு நடைமுறையில் இருக்கும். அதனை நாடு முழுவதும் பயன்படுத்தலாம்.